ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்திருக்கும் உன் துணையின் கழுத்தை பிடித்து ஒருவர் தள்ளிவிட்டார். அது யார் என்று உனக்கு தெரியுமா? உன் அப்பா நான் அதை உன்னிடத்தில் சொல்கின்றேன், இதை முழுமையாக கேள். உன்னை விட்டு பிரிந்திருந்து அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் உன்னுடைய துணை வலம் வந்து கொண்டிருக்கின்றார். எத்தனை அவமானங்களை நீ அவரிடம் சந்தித்திருக்கின்றாய், எத்தனை வேதனைகள், அவருக்காக எவ்வளவு கண்ணீர் சிந்தும் உன் அருமை அவருக்கு புரியவில்லை. உன்னுடைய அன்பை புரிய வைக்க நீ எவ்வளவோ முயற்சி செய்தும் அதை புரிந்து கொண்டால் கூட அதை உண்மையாக மனதார ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து உன்னை விட்டு இப்பொழுது பிரிந்திருக்கின்றார். அவர் எப்படியாவது உன்னை பிரிய வேண்டும் என்பதற்காகவே உனக்கு பல கொடுமைகளை செய்து வந்தார். அனைத்தையும் பொறுத்து கொண்டாய், அனைத்தையும் தாங்கிக் கொண்டாய். உன்னுடைய குடும்பத்தினருக்காகவும் உற்றார் உறவினருக்காகவும் அவர் செய்த அனைத்து விஷயங்களையும் நீ தாங்கிக் கொண்டு அமைதியாகத்தான் இருந்தாய். எனக்காக பரிந்து பேச இங்கு ஒருவர் கூட இல்லை. என்னுடைய வலிகளை நான் மொத்தமாக கொட்டி தீர்க்க ஒரு ஆளும் இல்லை. தன்னன் தனிமையில் நான் படும் பாடு எனக்கு மட்டுமே தெரியும் என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். ஆனால் ஒருவர் உன் துணையின் ஆட்டத்தை அடக்க வந்துள்ளார். உன்னுடைய குடும்பத்தினரில் சேர்ந்த ஒருவரே உன்னுடைய துணையை பிடித்து கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள். உன்னுடைய துணை சில விஷயத்தை உன்னிடம் பேசி முடிக்க வேண்டும் என்று உன் வீடு தேடி வந்தார். எங்கள் வீட்டு பெண்ணிடம் பேசுவதற்கு இனி உனக்கு எந்த உரிமையும் இல்லை, வெளியே போ என்று உன் துணையை வெளியே தள்ளிவிட்டார். அவர் அப்படி செய்தது தவறு என்று ஒன்றும் நினைக்காதே தங்கமே. உன்னுடைய துணை ஆடிய ஆட்டத்திற்கு அது ஒரு சரியான பதிலடியாகத்தான் இருக்கும். யாரும் எவ்வித தவறும் இழைக்கவில்லை. இனிமேலாவது உன்னுடைய துணையின் ஆட்டம் அடங்கினால் சரி. எவ்வளவு தான் ஆடும் வரை ஆடினாலும் ஆட்டம் நின்ற பின்பு ஓய்ந்துதான் ஆக வேண்டும். உன்னுடைய துணைக்கு இன்னும் அந்த ஓய்வு காலம் வரவில்லை. இன்னும் ஆடிக்கொண்டு தான் இருக்கின்றார். ஆடும் வரை ஆடட்டும். அவர் ஆட்டம் முடிந்த பின் உன்னை வைத்தே என்னுடைய ஆட்டத்தை அவரிடத்தில் நான் தொடங்குவேன். அப்பொழுது அவர் எந்த அளவிற்கு வருத்தத்தையும் சங்கடத்தையும் அனுபவிக்கப் போகின்றார் என்று நீயே நன்றாக பார்ப்பாய். அதை பார்க்கும் அளவிற்கு உனக்கு சக்தி இல்லை என்றாலும் சிறிது காலம் நீ பொறுத்திருக்கத்தான் வேண்டும். உன்னை படுத்திய பாட்டிற்கு அவர் நிச்சயமாக தண்டனையை அனுபவிக்கத்தான் வேண்டும். நீ அதற்காக உன்னுடைய துணையாச்சே, என்ன இருந்தாலும் கணவனே கண்கண்ட தெய்வம் என்பது போல நீ பேசிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதே. ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அதிலிருந்து நிரந்தரமாக வெளியே வந்துவிட வேண்டும். அதை விட்டு நீ அவரையே நினைத்து வருந்தி கொண்டிருப்பது உன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பதற்கு சமமாகும். நடந்தது நடந்து விட்டது, இனி நடக்கப் போவதை பற்றி யோசி. நீ உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அதை வரவேற்க தயாராக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.